தேர்தல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது ஒரு சமூக பிரச்சனை என்கிற முறையில் எப்ப எல்லா கட்சியும் முடிவுக்கு வருதோ அப்பதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும். தேர்தல் அரசியலை முன்னிறுத்தி இந்த பிரச்சனைகளை பார்த்தால் இன்னும் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படாது. இதற்கு அப்பாற்பட்டு இந்த சாதிய ரீதியான ஆண்ட பரம்பரை, எங்க சாதி தான் உயர்ந்த சாதி என்று திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் தவறானது. அதற்கான எந்த அடிப்படை ஆதாரமும் கிடையாது. எவனோ ஒருத்தன் மிலிட்டரியில இருக்கின்றதுக்காக ஒட்டுமொத்த ராணுவமே எங்க சாதியில தான் இருந்துன்னு சொல்ல முடியுமா? அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் வெற்று பெருமிதங்களை இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்துவதன் மூலமாக அவங்களை வெறியேற்றி தனக்கு வேண்டிய அளவுல வச்சுக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரியான ஆணவ கொலைகளில் ஈடுபடக்கூடியவர்கள், இப்ப கோகுல்ராஜ் கொலை வழக்கு எடுத்துங்க, அவரை கொலை செய்தவனுக்கு கிடைத்த வரவேற்பு என்ன, எவ்வளவு பெரிய கொண்டாட்டங்கள். இப்படித்தானே நம்ம சாதியை காப்பாற்ற இப்படி ஒரு ஆள் வேணும்னு. ஒரு கிரிமினல், ஒரு கொலை கூட்டத்தில் ஈடுபட்ட கிரிமினலுக்கு எதிராக எல்லோரும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றதுக்கு பதிலாக அவன் நம்ம சாதியினுடைய மானத்தை காப்பாத்துறதுக்கு பிறந்த பெரிய இவன் மாதிரி எவ்வளவு பெரிய கொண்டாட்டம் நடந்தது. இதெல்லாம் ரொம்ப மானக்கேடான விஷயம். எல்லா சாதியிலையும் முற்போக்காளர்கள் இருக்காங்க, ஜனநாயகவாதிகள் இருக்காங்க. ஒரு சில பேர் இத்தகைய நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. ஒரு சில பேர் இத்தகைய வெறிகளை தூண்டிவிட்டு தங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக இளைஞர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய நபர்கள் தனிமைப்படுத்தப்பட வேண்டும். ஒரு சாதியற்ற சமூகத்தை உருவாக்குவதற்கான முறையில் சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தில் வழங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை நிலைநிறுத்துவதில் எல்லா சாதியில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்களும் சேர்ந்து இதற்கான முன்முயற்சிகளை எடுக்க வேண்டும்.